Hi friends, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு திருமண நாள். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தில்லையாடி போயிட்டுருக்கோம், சிவன் கோயிலுக்கு. நம்ம ஒம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பத்தாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். என்னோடய சாரீ பார்த்திங்கன்னா இதுதான். ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்திருக்கோம். மேட்சாக இவங்களுக்கு pink colour T-shirt T-shirt plus ஒரு ஷர்ட் எடுத்தோம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். காலையில் தான் எடுத்தோம். உங்களுக்கு எனக்கு முன்னாடியே எடுத்தாச்சு. சரி ஓகே, கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டு டைம் இருந்ததுன்னா நம்ம அபிராமி கோயிலுக்கு போகலாம். எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். நம்ம பசங்களை வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஈவினிங் டைமில் மழை வர்றதுனால பசங்களை கூட்டிகிட்டு வந்தால் சரிப்பட்டு வராதுன்றதுனால வீட்டிலேயே விட்டு வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். கோயிலுக்கு முடிச்சுட்டு முடிஞ்சால் அபிராமி கோயிலுக்கு போயிட்டு அங்கே முடிஞ்சால் நம்ம வீடியோ போடலாம். எனக்கு கண்டிப்பாக எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். நம்ம லைவ் வந்தோம், ஆனால் லைவுக்கு யாரும் வரல. திரும்பவும் ஈவினிங் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் லைவ் வரலான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் லைவ் வாங்க. ஏன்னா லைவா லைவான்னு சொல்கிறீங்க, லைவ் வந்தால் வரமாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஏன்னா ஆனிவர்சரியாக இருக்கிறனால லைவ் வரலான் இருக்கேன். ஸோ கொஞ்சம் எல்லோரும் வாங்க, நம்ம இன்றைக்கி போகலாம், லைவ் வரலாம். தில்லையாடி கோயிலுக்கு வந்துட்டோம். சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்துட்டோம், உள்ளார போகலாம். திறந்து தான் இருக்குது கோயில், வாங்க போகலாம் உள்ளார. கோயில் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. நாங்களும் இப்போ ஃபஸ்ட் டைம், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். தெரியுதா? நம்ம ஊர் சுற்றி வெறும் கோயிலாக தாங்க இருக்கும். போகாத கோயிலுக்கு போகணும். அபிராமி கோயிலுக்கு தான் போகணும். ஏன்னா கல்யாண நாளுன்றதுனால நம்ம அபிராமி கோயிலுக்கு போகணுன்றது தான் பிளானு. பசங்களையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்றது பிளானு. மழை ஈவினிங் டைம் ஆனால் பார்த்திங்கன்னா மழை வந்துடுது. ஸோ அதனால தான் மழை வர்றதுனால பசங்களை விட்டுட்டு வந்தாச்சு. அபிராமி கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியல. இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா கோயிலுக்கும் ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு போகலான் இருக்கோம். அப்புறம் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அங்கேயும் போகலான்னு இருக்கோம். எல்லாம் லைவ் வான்னு சொல்கிறீங்க, நம்ம லைவ் வரலாம். நம்ம வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஒரு நைன் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக்குள்ளார நான் வந்து உங்களுக்கு லைவ் வருவேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இந்த வீடியோ அப்டேட் பா பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக லைவ் வாங்க. இப்போ நான் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நான் லைவ் வந்தேன். ஆனால் யாரும் வரல. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லணும், சொல்லவே இல்லைல்ல. ஸோ அதனால தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு விஷ் பண்ணுங்கள் எல்லோரும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அந்த ஒம்பது வருஷ கல்யாண நாளுங்கிறது, அதாவது கல்யாண வாழ்க்கைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து நம்ம பத்தாவது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஆனால் என் நாங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கடவுள் கூட இருக்கிறதுனால தான் எங்களால் இப்படி வாழ முடியுது. எங்களுக்கும் நிறைய சண்டைகள் வரும், நிறைய சண்டை வந்திருக்கு. சின்ன சின்ன சண்டை வரும். சண்டை வந்தாலும் பார்த்திங்கன்னா அடுத்த நிமிஷமே நானே போய் பேசிடுவேன், இல்லை அவங்களே வந்து என்கிட்ட பேசிடுவாங்க. அப்படி தான் இருப்போம் நாங்கள்.
அப்படி தான் ரெண்டு பேருமே அப்படி தான் இருப்போம். அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் போயிருக்கு சண்டை. அப்படி வந்தாலுமே விட்டு கொடுத்துருவோம். விட்டு கொடுத்து கொடுக்கறதுனால தான் நம்ம இந்த அளவுக்காவது நம்ம இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் எல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சுட்டு இந்த மாதிரி டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து இந்த நாளில் எதுக்கு இதை பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் லைஃப்பில் அப்படி நடந்துகிட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா, நம் நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு குட்டி சண்டை வந்தாலும் ப்ரெஸ்டீஜ் பார்க்காம நீ பெருசா நான் பெருசான்னு யோசிக்காமல் அடுத்த நிமிஷமே போய் செல்லமாக கொஞ்சிட்டாலோ இல்லை மற்றபடி வந்துட்டு சாரி கேட்டாலோ முடிஞ்சு போச்சு. அவர் சிரிக்கும் போது க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம சண்டை போட்டு அடுத்த நிமிஷமே போய் நீ சிரித்தா செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, நானும் சொல்லுவேன், என் வீட்டுக்காரும் சொல்லுவாங்க. நான் நான் அவங்க அது மாதிரி என்கிட்ட சண்டை போட்டால் அவங்களால இருக்கவே முடியாது. ஃபைவ் மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சிரிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. கண்டிப்பாக சண்டை இல்லாமலாம் இருக்கவே முடியாது. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பெற்று வளர்த்து ஆளாக்குன அம்மா கூடவே இருக்கும்போது சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும், அதாவது மனஸ்தாபங்கள் வரும்போது இவங்க எங்கேயோ இருந்து பொ பிறந்து வளர்ந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறோம். அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு கொஞ்ச நாள் கண்டிப்பாக ஆகுது தான். அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன், என்னோடய திருமண நாள் வா இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு ஒன்றா சேர்ந்து ரொம்ப நாள் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், அதுவே போதும். நம்மளை அடுத்தடுத்த நல்ல நிலைக்கு கொண்டு போகும். நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ரோல் மாடாக இருக்கும், மாறலாம் மாறலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தடுமாறுறேன், ஏன்னா டயர்டுங்க, செம்ம டயர்டு. ஏன்னா நம்ம வந்து நேற்று ரெஸ்ட்டே இல்லை நமக்கு. நேற்று காலையில் தூக்கமே இல்லையா, அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். சென்னையில் எந்திரிச்சு அங்கேருந்து ஊருக்கு கிளம்பி இங்கே ட்ரெயினை பிடிச்சி வந்தோம். வந்துட்டு இங்கே வந்தோம், இங்கேயும் தூங்கலை. அடுத்து என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அப்போ வீடியோ போடலான்னு பார்த்தேன், போட முடியல. அப்புறம் உடனே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம், என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்சம் சீர்காழியில் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் கட்டுற வேண்டிய வேலை இருந்தது. அதை முடிச்சுட்டு உடனே என் தங்கச்சிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவளை பார்க்கறதுக்கு போயிட்டோம். ஸோ அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் மழையில் நனைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் திருப்பி குளிச்சுட்டு தூங்கியாச்சு. திருப்பி காலையில் என் வீட்டுக்காரரை நான் தான் அழைக்கிறதுக்கு வந்தேன். ஸோ அப்பையும் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஸோ தூக்கமே இல்லை எனக்கு, சுத்தமாக தூக்கமே இல்லை, செம்ம டயர்டு. இப்போ திரும்ப நம்ம நாளைக்கு ஊருக்கு போகணும். திருப்பி வந்து நம்ம ரொட்டீன் லைஃப் சென்னையில் ஆரம்பிச்சிரும். இங்கே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த சமைக்கிற வேலை அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். மற்றபடி வந்து இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம், மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இதுவே சென்னையிலேருந்து நான் எதனால் இங்கே வந்தோம் அப்படின்னா, சென்னையிலேருந்து கோவிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அது கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறதுனால நான் சொல்லலை, லாங்காக போகிற மாதிரி இருக்குது. தம்பி தூங்கிடுறான், வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் தம்பி ரொம்ப தொந்தரவு பண்ணுவான். அது ஒன்று, மழை வந்துடுது ச ஈவினிங் டைமில் சென்னையிலையும் மழை வந்துடுது. ஸோ அதனால தான் நம்ம ஊருக்கு போகலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, சனிக்கிழமையில வந்துருச்சு. இல்லைனா கூட நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணலாம், அதாவது நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்லாம், அந்த மாதிரி ஏதாவது கோயிலில் நின்றுட்டு பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அப்படி நமக்கு சனிக்கிழமையில தான் வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம ஊருக்கு போகிறது தான் நல்லது. சமைச்சிக்கிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம ஊருக்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். பெருசாக இன்றைக்கி ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. அம்மா வீட்டில் கேசரி பண்ணாங்க, கேசரி சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அடுத்து அம்மா நண்டு குழம்பு, மீன் குழம்பு, சிவன் கோயிலில் நின்றுட்டு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் வச்சுருந்தாங்க. ஆனால் சாப்பிடல, ஏன்னா கோயிலுக்கு போகணும் சனிக்கிழமைன்ட்டு சாப்பிடல. மொதல் நாளே வச்சுட்டாங்க, மருமக வராங்கன்னு சொல்லிட்டு வச்சாங்க. ஆனால் இவங்க வேண்டாம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இங்கே மத்தியானமாக தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தூங்குனாங்க, அவங்களுக்கும் ரெஸ்ட்டே இல்லை, தூங்குனாங்க. தூங்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சாம்பார் தான் சாப்பிட்டோம், வெண்டைக்காய் பொரியல், சாம்பார், அப்பளம் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. அதான் கல்யாண நாள் விருந்து பயங்கரமாக இருக்குது ஹேமா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கோயிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு வந்து நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு எங்களோட எங்களோட லைஃப் கடைசி வரைக்கும் இந்த மாதிரி நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஒரு சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்தாலே நமக்கு அதுவே போதும் தான். இன்னும் என்ன சொல்கிறது, நமக்கு நம் நமக்கு பசங்க தான் இன்னுமே முக்கியம். இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம் இதை வந்து நம்ம செலிப்ரேட் ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆமாப்பா இதுக்கு என்ன புடவை எடுக்கிறது அப்படி இப்படி. ஏன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் நல்லா பார்த்தா ரொம்ப கிராண்டாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஆமாம், அப்படி தான் எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக வருஷங்கள் குறைய அதிகமாக அதிகமாக நம்ம கம்மி பண்ணிட்டோம். அது மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க லைஃப், நம்ம பிள்ளைங்கள பார்க்குறது இந்த மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், கல்யாண வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக முக்கியம். நிறைய பிரச்சனைகள் வரும், நம்மளை மீறின பிரச்சனைகள்லாம் வரும். எல்லாத்தையும் தாண்டி கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நான் உனக்காக இருக்கேன், நீ எனக்காக இரு அப்படின்னு சொல்லி வாழ்ந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையை கண்டிப்பாக நல்ல லெவலுக்கு கொண்டு போகலாம். யாராவது ஒருத்தவங்க தள்ளி போனாலும் பிள்ளைங்களோட லைஃப் கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு சண்டை வந்தால் கூட அடுத்த நிமிஷமே ஒரு ஸ்மைல் பண்ணி சிரிச்சுட்டு, இல்லை க்யூட்டாக ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, அழகாக இருக்குன்னு பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ, இப்போ நான் எங்கள் ஹஸ்பண்ட்டை சொன்னால் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அடுத்து பிரச்சனையே அந்த சமாதானம் ஆகிடுவாங்க. அடுத்து அவங்களும் அப்படி தான். இப்போ அவங்க ஒய்ஃப்ட்ட போய் நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, இவ்வளோ தான் லைஃபு. அடுத்த நிமிஷமே ரெண்டு பேரும் பேசி அப்படி கூட இல்லையா அப்படின்னா ஒரு சண்டை போட்டிங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணி அவங்க வாயில் ஊட்டி விடுங்களேன், அப்படி தன்னை அறியாமலே பாசம் வந்துடும். என் புருஷன்லாம் அப்படி தாங்க கத்துவாங்க, ரொம்ப கத்துவாங்க. அடுத்த நிமிஷமே ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷமே வந்து அழுதுருவாங்க, சாரி ஹேமா அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான். அது எனக்கு ரெண்டு மணி நேரம்லாம் போகாது, ஒரு half an hour one hour இதுலேயே வந்து நான் சாரி கேட்டுருவேன்.
இது அதிகமாக சாரி கேட்குறது நானாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு அவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது. நம்ம விட்டு கொடுக்கலன்னா யார் விட்டு கொடுப்பா, அவங்கள நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் மோஸ்ட்லி நான் தான் சாரி கேட்பேன். நம்ம நம்ம புருஷன்கிட்ட விட்டு கொடு விட்டு விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம கெட்டு போயிட மாட்டோம். யார் யாருக்கோ விட்டு கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம புருஷனுக்காக விட்டு கொடுங்க. ஸோ எங்கள் லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கு. எங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தது. நாங்கள் அதெல்லாம் சா தாண்டி தாண்டி ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளே ஒரு சின்ன லவ் இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அடுத்தடுத்த வருஷத்தை நல்லபடியாக அடி எடுத்து வச்சிட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு க கடவுளோட கிருபை இருக்கிறனால தான் என்னோடய லைஃப் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சாமியையும் நம்புங்க, எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். இன்னும் பெரியவங்க பார்த்தீங்கன்னா எங்களை வந்து பல்லாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கோயிலுக்கு கோயிலில் தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். உள்ளே நம்ம இன்னும் போகலை. கோயில் உள்ள சூப்பராக இருக்குது கோயில், ஆனால் நல்லா பெருசாக இருக்குது. நம்ம கோயில் முடிச்சுட்டு அடுத்து அபிராமி கோயில் போயிட்டோன்னா அங்கே ஒரு வீடியோ நம்ம போடலாம். ஓகேவா? இது எப்போ வந்து அப்லோட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே வந்து டவர் ப்ராப்ளம் ஓவராக இருக்கும், நெட்வொர்க் இஷ்யூ இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். முடிஞ்சதுன்னா லைவ் வந்து நம்ம டென் நைன் டு டென் இல்லை டென் டு லெவல் அந்த டைமில் நம்ம வந்து லைவ் வரலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, பார்க்கலாம். Okay friends, bye, tata.